Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் five seven five D I Sarpanch model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடல் ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. டிஎன் ஐம்பத்தி இரண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. பிரேக் ஆயில் பிரேக்குங்க. பெயிண்ட் ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. பம்ப் மைக்கோ பம்புங்க. டாப்பு வந்து நல்லா ஹெவியான ஸ்டீல் டாப் வந்து போட்டிருக்காங்க. மற்றும் பம்பரும் அவைலபிளாக இருக்குது. பெட்டுக்கும் ஃபிட்டிங்கில் அவைலபிளாக இருக்குங்க. டயர் எல்லா டயருமே நல்ல கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. இன்ஜின், கீர் பாக்ஸ், கிளச் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டி சேரோடாத வண்டி தாங்க. ஆடியோ ஃபிட்டிங்கும் வந்து அவைலபிளாக இருக்குது. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திரால five seven five D I Sarpanch model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.